களம் அமைப்புக்கு வந்து முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, எம். டி. வாசுதேவன் நாயரை பற்றி என் மண்டக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருந்ததா அப்படின்னு வந்து இந்த கட்டுரை எழுதும்போது தான் எனக்கு தெரியுது. அந்த தூண்டுதலுக்காக அவர்களுக்கு முதல்ல நன்றி. நவீன மலையாள இலக்கியத்தில் எம். டி. வாசுதேவன் நாயருக்கு கிடைத்த முதன்மை புகழ், வாசக அங்கீகாரம் வந்து வேறு எந்த எழுத்தாளருக்கும் வாய்த்தது இல்லை. அது உறுதியாக வந்து சொல்லலாம். 1950களில் எழுத தொடங்கி 2000 வரையில் அவர் எழுதியிருக்கார். அவருடைய கடைசி சிறுகதை தொகுப்பு 98ல் வந்தது, நாவல் 2000ல் வந்தது. அதுக்கு பின்னால் வந்து அவருடைய படைப்புன்னு எதுவுமே வந்து வெளியாகவில்லை. ஆனால் வாசகர்கள் வந்து அவருடைய வாசகர்கள் அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்படி வாசகர்கள் எதிர்பார்க்கிற ஒரு மனநிலையை உருவாக்குறது தான் ஒரு எழுத்தாளனுடைய வெற்றி. அந்த வெற்றியை ஈட்டினவர் வந்து எம். டி. வாசுதேவன் நாயர். அவருடைய கடைசி எழுத்தாக நான் வாசித்தது ஒரு சின்ன பத்தி. மலையாள மொழி வாரத்துக்காக அவர் உருவாக்கி தந்த ஒரு மொழி பிரகடனம். மலையாள மொழியின் சிறப்புகளை ஒவ்வொன்றா வரிசையாக சொல்லிட்டு கடைசியாக என் மொழியே நான், நானே என் மொழி அப்படின்னு அந்த பிரகடனம் முடியும். அது ஒரு பொதுவான பிரகடனமாக எனக்கு தோணலை. தன்னை பற்றிய எம். டி. வாசுதேவன் நாயரின் பிரகடனம் அது. எழுத்தாளன் காலத்தின் கையில் ஒப்படைத்து விட்டு செல்வது தன்னுடைய மொழியைத்தான். எம்டியை ஒரு காலகட்டத்தின் பிரதிநிதின்னும் ஒரு காலகட்டத்தை உருவாக்கிய முன்னோடி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் எழுத வந்தது முற்போக்கு இலக்கியத்தின் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மங்க தொடங்கி இருந்த காலத்தில் வைக்கம் முகமது பஷீர், பொன்குன்னம் வர்க்கி, தகழி சிவசங்கரம் பிள்ளை, பி. கேசவதேவ், செறுகாடு இந்த மாதிரியான எழுத்தாளர்கள் சமூக வாழ்க்கையை யதார்த்தமாக சித்தரிக்கிற படைப்புகளை உருவாக்கியிருந்தார். இப்போ இதுக்கு இணையாக எஸ்கே பொற்றேக்காடு, உரு, காரூர் இவங்க வந்து ஒரு கற்பனாவாதம் சார்ந்த இன்னொரு புனைவு போக்கை வந்து கடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள். இது மனித அகங்களை முன்னிறுத்தி எழுதப்பட்ட படைப்புகள். இந்த ரெண்டு வகையான எழுத்துக்களும் அதற்கான சாதனைகளை வைத்தது போலவே ஒரு போதாமையையும் கொண்டிருந்தன. மனித மனத்தின் உட்கிடக்கைகளை வந்து அது இயல்பாக வந்து வெளிப்படுத்தலை அப்படிங்கிறது தான் அந்த போதாமை. அந்த போதாமையை நிவர்த்தி செய்தது தான் எம். டி. வாசுதேவன் நாயருடைய எழுத்துக்கள்.
மனிதர்களுடைய அகச்சிக்கல்களை மிகை உணர்ச்சி சாராமல் இயல்பாக வெளிப்படுத்தும் படைப்புகள் அவருடையது. இதில் தனிநபர்கள் தான் முதன்மையான பாத்திரங்கள். அவருடைய சமகால எழுத்தாளர்களான மாதவிக்குட்டி, டி பத்மநாபன் அவங்களும் இதே மாதிரியான எழுத்துக்களை தான் எழுதினார்கள். ஆனால் இதனுடைய வலுவான பிரதிநிதி எம்டி தான். அதை இப்படி சொல்லலாம்: அழுத்தமானது, அதே சமயம் மென்மையானது, மிதமானது, அதே சமயம் அமைதியானது, உணர்ச்சிகரமானது, அதே சமயம் அசட்டொழுக்கம் இல்லாதது. எம்டியுடைய எழுத்துக்களை பற்றி எனக்கான வரையறை இதுதான். இந்த சமூக யதார்த்தத்தை மையமாக கொண்ட படைப்புகளும் அக உணர்வுகளை சித்தரிக்கிற செவ்வியல் நோக்கிலான கிளாசிக்கலான படைப்புகளும் அப்படி தேங்கி போயிட்டு இருந்த காலத்தில் தான் மலையாளத்தில் ஆதுனிகதா, நவீனத்துவம் அறிமுகமானது. புழக்கத்தில் இருந்த எல்லா வகையான எழுத்து முறைகளையும் நவீனத்துவம் கேள்விக்குட்படுத்தியது. யதார்த்தமான கதைகள் எழுதி கொண்டிருந்த எழுத்தாளர்கள் கூட நவீனத்துக்கு மாறினார்கள். அதுவரைக்கும் யதார்த்தமான கதைப்போக்கில் எழுதி கொண்டிருந்த ஓவி விஜயன் நவீனத்துக்கு மாறினதை உதாரணமாக சொல்லணும். அந்த அளவுக்கு நவீனத்துவத்தினுடைய வீச்சு பரவலாகவும் வீரியமானதாகவும் இருந்தது. ஆனால் இது பற்றியெல்லாம் எம்டிக்கு தெரியும். ஆனால் அவர் இந்த வீச்சுக்கு ஈடு கொடுத்தார். அவர் தன்னுடைய எழுத்து முறைன்னு கண்டடைந்த ஒன்றையே அந்த எழுத்து முறையிலேயே கால் ஊன்றி நின்றார். அதைத்தான் தொடர்ந்து எழுதினார். ஆனால் இன்றைக்கு நவீன எழுத்தாளர்கள் அப்படின்னு மலையாளத்தில் கொண்டாடப்படுகிற ஓவிய விஜயன், சக்கரியா, சேது, புனத்தில் கஞ்ஞு அப்துல்லா, NS Madhavan இவர்களுடைய படைப்புகளை எல்லாம் வெளியிடுவதில் அவர் முன்னணியில் இருந்தார். முன்னாலேயே பேசினது மாதிரி மாதృభூமி மூலமாக இந்த நவீன எழுத்துக்களுக்கு ஒரு களத்தை அவர் உருவாக்கி தந்தார். அமெரிக்க எழுத்தினுடைய மிக நவீனத்துவராக கருதப்படுகிற ஹெமிங்வேயை பற்றின ஒரு புத்தகத்தையும் அவர் தான் இதை உருவாக்கினார். இதெல்லாம் ஒரு காலகட்டத்தை உருவாக்கிய பிரதிநிதியாக அவரை அடையாளம் காட்டுபவை. ஒரு குறிப்பிட்ட சூழலில் மனிதர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இணையாக என்ன நினைக்கிறார்கள், எப்படி சிந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத எம்டி தன்னுடைய படைப்புகளை ஆராய்ந்தார்.
இந்த ஆராய்ச்சி தான் அவர் படைப்புகளில் இருக்கக்கூடிய பாத்திர செயல்கள். அது அந்த பாத்திரங்களுடைய கதையாக மட்டும் இல்லை, அவங்க வாழ்கிற சமூகத்தின் கதையாக, அவங்களுடைய குடும்பங்களின் கதையாக, உறவுகளின் கதையாக மாறுது அப்படிங்கிறது தான் படைப்பாளியாக அவர்களுடைய செய்வியல். மலையாளிகளின் சமூக வாழ்க்கையின் ஒரு குறிப்பிடத்தகுந்த காலப்பகுதியை எம்டி தன்னுடைய படைப்புகளில் சித்தரித்தார். இது முன்னே பேசினதுதான். மருமக்கள் தாய முறையிலிருந்து மக்கள் தாய முறைக்கு கேரள சமூகம் மாறிக்கொண்டிருந்த காலம், அதன் விளைவாக எழுந்த சிக்கல்களையே எம்டியின் கணிசமான படைப்புகள் பேசுகின்றன. தாய் வழி சமூக மரபில் தாய் மாமனே குடும்பத்தின் காரணவர், தலைவர். அவரது அதிகாரமே நடைமுறையில் இருந்து வந்த நாட்கள். ஆனால் கல்வியும் உலகியல் அறிவும் கைவரப்பெற்ற புதிய தலைமுறை அந்த அதிகாரத்தின் கீழ் மூச்சு திணறியது. அதிலிருந்து விடுபட தவித்தது. அந்த அதிகாரத்தை எதிர்த்தது. இந்த சிக்கலான காலத்தில் மனிதர்கள் படும் அவலங்களை தான் எம்டி தன்னுடைய படைப்புகளில் வெளிப்படுத்தினார். குறிப்பாக இளம் தலைமுறையின் மௌன கோபம் அவரது படைப்புகள். பெரும்பாலான அவருடைய நாவல்கள் இந்த மாதிரி இளைஞர்கள், கோபக்கார இளைஞர்களை முன்னிறுத்தியவை தான். இந்த தரவாட்டு அமைப்பில், கூட்டு குடும்ப அமைப்பில் இழந்து போன தங்களுடைய சுயத்தை மீட்டெடுக்கிற கோபம் ஏறத்தாழ கேரள சமூகத்திலும் அந்த கோபம் நிலவியது. அதை யதார்த்தத்தில் எம்டி எழுதினார். அவர் எழுதின அந்த யதார்த்தம் மலையாளியுடைய வாழ்க்கையில பிரதிபலிச்சது அப்படிங்கிறதும் உண்மை. அது இலக்கியமும் வாழ்க்கையும் இணைகிற ஒரு புள்ளி. அந்த புள்ளியை எம்டி சுட்டி காட்டினார். 60களில் 70களில் மலையாளத்தில் எழுதப்பட்ட பல நாவல்களுடைய கதாநாயகர்கள் கோபக்காரர்கள், அவர்கள் தான் முதன்மையான பாத்திரங்கள். அதற்கு முன்னோடி எம்டி தான். அவருடைய முதல் நாவல் நாலுகெட்டு 1958 வந்தது. கிட்டத்தட்ட அதே காலத்தில் அவருடைய ஒரு தொடர்கதையும் வந்தது, பாதிராவும் பகல் வெளிச்சமும்னு. ஆனால் இது நாவலாகவே எழுதி வெளிவந்தது. தலைப்பு சொல்கிற மாதிரி இந்த தரவாட்டினுடைய உறுப்பினரான அப்புண்ணியுடைய அனுபவம் தான் இந்த கதை. அந்த வாழ்க்கையால், இந்த தரவாட்டு வாழ்க்கையால், அதை தீர்மானிக்கிற மனிதர்களால் பட்ட அவமானங்களுக்கு பழி தீர்க்கிறது தான் அவனுடைய நோக்கம். அந்த சிக்கலை தான் நாவல் சொல்லுது.
குற்ற உணர்வு, துணிவு, வன்மம், கழிவிறக்கம், சாகசம், இது எல்லாம் கலந்த ஒரு ஆளுமை அவன். கிட்டத்தட்ட இதே குணச்சித்திர வடிவமைப்பு வந்து அவருடைய மற்ற நாவல்கள்லையும் இருக்கும். காலங்கிற நாவலுடைய மைய பாத்திரம் வந்து சேது. அவன் வந்து தரவாட்டிலேருந்து விடுபட்டு வெளியில் போக முடியல, படிக்கிறான், படித்து தொழில் செய்து முதலாளியாகிறான், பெரும் முதலாளியாகிறான். ஆனால் தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னை நேசிக்கிற பெண்கள் எல்லாரையும் சரணடைய செய்கிறான். கடைசியில் வந்து என்ன மிஞ்சுது அப்படின்னு பார்க்குற போது ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து உணர்கிறான். அது ஒரு கதை. அசுரவித்துங்கிறது வந்து மூணாவது இன்னொரு நாவல். அதனுடைய முக்கிய பாத்திரம் வந்து கோவிந்தன்குட்டி. அவனுக்கு சமூகத்தோடு ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறது. அதனால் அந்த விரோதத்துக்காக, அந்த விரோதம் வந்து அந்த கிராமத்தையே வந்து உலுக்குது. அதனால் பார்த்தான், இஸ்லாமை தழுவி அப்துல்லாவாயிட்டான். அப்படி இந்த கெட்டி தட்டி போன அமைப்புகளுக்கு எதிரான மனித போராட்டங்களை தான் இந்த நாவல்கள். இந்த போராட்டங்களுடைய இறுதியில் அவங்க அடைகிற பக்குவம் அல்லது அவர்கள் கற்றுக்கொள்கிற படிப்பினைகள் தான் வந்து முக்கியமானது. நாலுகெட்டு நாவலுடைய பாத்திரமான அப்புண்ணியுடைய நோக்கம் வந்து தன்னுடைய அப்பாவை கொண்ட செய்தாலியை வந்து கொன்னுறது, பழி வாங்கிறது. ஆனால் அந்த நாவலோடு போகக்கூடிய அந்த அனுபவங்களில் வந்து கடைசியில் வந்து செய்தாலிக்கு ரட்சகனாக இவன் மாறி போகிறான். பழி வாங்கிறதுக்கு வந்து அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டா போதும், பழி வாங்கணும்னு இல்லை. அப்படி வந்து மனிதர்கள் செய்ய முடியாது அப்படிங்கிறதான் அந்த நாவலில் வந்து முடிகிற விதம். அதே மாதிரி இந்த கிராமம் முழுக்க சேர்ந்து தன்னை வந்து பழி வாங்குச்சு அப்படின்னு வந்து கோவிந்தன் குட்டிங்கிற அப்துல்லாவுக்கு வந்து கோபம் இருக்குது. ஆனால் இந்த கிராமத்தை எப்படி பழி வாங்குறது? கிராமம் முழுக்க வந்து காலரா பரவுது. இவன் காலரால செத்து போன எல்லாரையும் கொண்டு போய் அடக்கம் செய்கிறதுல வந்து இது பண்ணும். அந்த கருணை தான் வந்து அந்த மனிதர்களை வீழ்த்தக்கூடிய ஆயுதம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். சரியா சொன்னால் அவங்களையெல்லாம் வந்து கீழே விழச் செய்கிறது வந்து இந்த மனிதர்கள் இல்லை, மொத்தமான அந்த காலம் தான். அப்புறம் எம்டியுடைய படைப்புகள் மீது இருக்கிற விமர்சனங்களில் ஒன்று, அது எல்லாமே ஆண் உலகை மையமாக கொண்டவை அப்படிங்கிறது. அது அவருடைய படைப்புகள் மீதான விமர்சனமாக எனக்கு தோணலை. அந்த காலத்தின் மீதான குற்றச்சாட்டாக தான் அதை நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா பெண்களுக்கு முதன்மை இல்லாத கூட்டு குடும்ப அமைப்பில், ஆணுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ள அமைப்பில் அதுதான் பொருத்தம். ஆணின் பிடிக்குள் நெறிபடும் பெண்களையும் இதே படைப்புகள் வெவ்வேறு வகையாக சித்தரித்திருக்கிறார் அப்படின்னு பதில் சொல்லிடலாம். இதுக்கெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக வந்து அவர் எழுதின நாவல் தான் மஞ்சுன்னு நினைக்கிறேன். பெண்ணை மையமாக கொண்ட ஒரே நாவல் அதுதான். அது பெண் மைய பாத்திரமாக வரக்கூடிய ஒரே நாவல். விமலான்னு வந்து ஒரு டீச்சர் காத்துட்ருக்காங்க. எப்போவோ தன்னை காதலிச்சு கைவிட்டு போன திரும்பி வருவார் அப்படிங்கிற உத்தரவாதம் இல்லாத ஒரு ஆளுக்காக. அதே இடத்துல வந்து ஒரு சர்தார்ஜி காத்துட்ருக்கார். ஆனால் அவர் காத்துட்ருக்கிறது வந்து மரணத்துக்காக. முகமே அறியாத ஒரு அந்நிய தேசத்தை சேர்ந்தவன் தான் தன்னுடைய தகப்பன் அப்படின்னு நினைக்கிற ஒரு காஷ்மீரி பையன், அவனும் காத்துட்ருக்கான் அவர் வருவார்னு. இந்த கதை நடக்கிறது வந்து நைனிடால். நைனி தேவியும் காத்து கொண்டிருக்கிறார். அதில் ஒரே ஒரு வந்து விஷயம் வந்து ஆணின் காத்திருப்பை விட பெண்ணின் காத்திருப்புக்கு முடிவே கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த நாவல். அப்புறம் எம்டி படைப்புகள் மீது வந்து இருக்கக்கூடிய இன்னொரு விமர்சனம் வந்து அவர் எழுதினது எல்லாமே குடும்ப கதை அப்படிங்கிறது தான். குடும்பம் அப்படிங்கிற அமைப்பை அப்போ சமூகங்கிற பெரிய உருவத்தில் ஸ்ட்ரக்சரினுடைய நுண்வடிவமாக அவர் பார்க்குறார் அப்படின்னு வந்து நம்ம பதில் சொல்லிடலாம். அதே போல் குடும்பங்கிற சின்ன வடிவத்தை சமூகங்கிற பெரிய வடிவமாக மாற்றியும் பார்க்கிறார் அப்படிங்கிறது தான். அவருடைய மற்ற நாவல்களை எல்லாம் முதல் விஷயமா சொல்லினாக்கா, இதிகாச வடிவமான ரெண்டாம் ஊழத்தை வந்து கையளவில் இருக்கக்கூடிய மிகச்சின்ன உலகமாக மாற்றிடுறார். இது வந்து அவருடைய படைப்புகளினுடைய ஆதாரமான இயல்பு. ரெண்டாம் ஊழத்தினுடைய மைய பாத்திரம் பீமசேனன், பீமன். நாம் சமூக நாவல்களை பார்த்த அதே சுபாவம் தான் பீமனுக்கும் இருக்குது. ஒரு அப்புண்ணிக்கோ கோவிந்தன் குட்டிக்கோ சேதுவுக்கோ இருக்கக்கூடிய அதே குணங்களினுடைய மித்திக்கல் ரூபந்தான் வந்து பீமன்.
அவனும் கைவிடப்பட்டாள் தான். 5 சகோதரர்களில் பலசாலி. ஆனால் தருமனுக்கு பிறகுதான் அவனுக்கு அதில் பங்கு இருக்கும். காதலில் அர்ஜுனனுக்கு பின்னால் வரான். சமூக மதிப்பில் வந்து நகுலனுக்கும் சகாதேவனுக்கும் பிறகுதான் அவனுக்கு. எல்லா சூழ்நிலையிலும் அவனுக்கு விதிக்கப்பட்டது வந்து 2வது இடம். பீமனுடைய இந்த குமுறல் இருக்கு இல்லையா, இதுல இருந்து தான் மகாபாரத கதையை வந்து அவர் விரித்தெடுக்கிறார். பீமனுக்கு வந்து சமூகம் தன்னை புறக்கணிக்குது அப்படிங்கிற கோபம் இருக்கு. 2ஆம் இடத்துல தான் இருக்கோங்கிறதுக்கான கொந்தளிப்பு இருக்கு. அதை தான் கதையை சொல்றார். இப்போ நாவல் வெளியான போது இது மாபெரும் இதிகாசத்தை வந்து ஒரு எம்டி தரவாட்டு கதையாக்கிட்டார் அப்படின்னு வந்து சுருக்கிட்டார்னு சொன்னாங்க. இப்போ வாசிக்கிற போது வந்து அவர் சரியாக தான் செஞ்சிருக்காருன்னு தோணுது.
இது என்ன பீரியடு?
உண்மையில் மகாபாரதம் சொல்கிறதே குடும்ப கதை தானே. மகாபாரதத்தில் வந்து எதிரி வெளியிலிருந்து வரவே இல்லை, அதுக்குள்ளேயே இருக்கிறவன் தான். ராமாயணத்துலையாவது வெளியில் ஒரு எதிரி இருக்கான், மகாபாரதத்தில் உள்ளுக்குள்ளே இருப்பவன் தான் எதிரி. இது ஒரு விஷயம். அப்புறம் தெய்வீக கதை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒன்றை வந்து சுத்தமாக வந்து மனுஷங்களுடைய கதையாக மாற்றி விட்டார். இதில் வந்து அமானுஷ்யமான சம்பவங்களோ அசாதாரண மனிதர்களோ யாரும் இல்லை, எல்லாருமே சாதாரண ஆட்கள். அப்படி வந்து ஒரு படைப்பாளி செய்கிறது வந்து அவருடைய மாபெரும் வெற்றி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவருடைய சார்பு யார் கூட இருந்தது அப்படிங்கிறதுக்கான சாட்சி அது. அது வந்து அவதார பெருமையை வந்து எடுத்து காட்டுவதற்கோ அப்புறம் இதிகாச மகிமையை வந்து போற்றுவதற்கோ வந்து அமைந்ததல்ல. இந்த மனிதர்களுடைய துக்கத்தின் ஊற்றுக்கண்ணை அடையாளம் காண்றது. எம்டியுடைய அக்கறை வந்து மனிதர்களை மனிதர்களாக இல்லாமல் அடிக்கிற சமூக அவலத்தை எடுத்து காட்டுவது அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாம் இடத்துல இருந்து வந்து ஒரு உதாரணத்தை சொல்லிடலாம். இதுக்கு அர்ஜுனனுடைய மகன் போர்க்களத்தில் வந்து விழுந்துடுறான், கொல்லப்படுகிறான். பாண்டவ குலம் முழுவதும் சேர்ந்து வந்து அந்த மரணத்துக்காக வந்து கண்ணீர் விடுகிறது. அதே காலத்தில் பீமனுடைய புதல்வன் கடோத்கஜனும் கொல்லப்படுறான். ஆனால் அந்த மரணம் சாதாரணமாக இல்லை. அப்போ கிருஷ்ணன் வந்து சொல்கிறார், இதில் துக்கப்படுறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை, கடோத்கஜன் கொல்லப்பட்டதுனால் அர்ஜுனன் காப்பாற்றப்பட்டான், அதை பற்றி நீங்கள் சந்தோஷம் தானே படணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா உபதேசம் செய்கிறார். இந்த முரண் இருக்கு இல்லையா, இந்த முரண்நிலை நம்முடைய வரலாறு முழுக்க தொடர்கிறது. அதை சுட்டி காட்டுறது தான் எம்டி கதை.
அந்த வகையில் தான் அவரை வந்து ஒரு கிளாசிக் ரைட்டராகவும் அதே சமயம் மாடர்னிஸ்டாகவும் நான் வந்து பார்க்குறேன். மகத்தான நாவல்களை எழுதியிருக்கார். ஆனால் அவர் இன்னும் மகத்தானவர் அப்படின்னு நான் நம்புறது வந்து அவருடைய சிறுகதைகளுக்காகத்தான். இந்த மறுமலர்ச்சி கால கதைகளுக்கு, அப்புறம் நவீனத்துவ கால கதைகளுக்கு, அதற்கு பின்னால் வந்து பின்னவீனத்துவ கதைகளுக்கு எல்லாம் ஈடு கொடுக்கக்கூடிய கதைகள் வந்து அவருடையது. அது இயல்பாகவே ஒரு கிளாசிக்கலான கதைகள் தான். நீங்கள் அதில் வந்து ஒரு வரியை எடுக்கவோ ஒரு வரியை சேர்க்கவோ முடியாது. அந்த அளவுக்கு வந்து பூர்ணமானவை. அந்த வகையில் வந்து அவரை வந்து நான் தமிழில் பி. ஜானகிராமனுடன் ஒப்பிடுவேன். வடிவத்திலையும் பொருளையும் செவ்வியல் குன்றாத கதைகளை தான் வந்து ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. இப்போ மாதృభூமி இதழ் நடத்தின ஒரு சிறுகதை போட்டியில் அதுக்கு முன்னாலேயும் கதைகள் எழுதியிருந்தாலும் வளர்ப்பு மிருகங்கள், வளர்த்து மிருகங்கள் அப்படிங்கிற கதைக்கு பிறகு தான் அவர் மலையாளத்தின் முக்கியமான சிறுகதை ஆசிரியர்களில் ஒருவராக அடையாளம் காணப்பட்டார். அந்த கதை இன்றைக்கி படித்தாலும் வந்து புதுசாக தான் இருக்குது. அந்த காலம் வந்து பழையதாக இருந்தாலும் அந்த பிரச்சனை என்றென்றைக்குமான பிரச்சனை, மானுட பிரச்சனை. அதை வந்து இன்றைக்கி படிக்கும்போதும் என்னுடைய பிரச்சனையாகவோ உங்களுடைய பிரச்சனையாகவோ நாம் வந்து இனங்கண்டு கொள்ள முடியும். அந்த வகையில் வந்து காலம் கடந்த பல கதைகளை வந்து அவர் வந்து உத்தி இன்னும் உருவம்னா வந்து மெனக்கெட்டதில்லை. அவருக்கு இயல்பாக ஒரு கதை சொல்கிறதுக்கான அவருடைய சொந்தமான வந்து ஒரு எழுத்து முறை இருக்குது. அந்த முறையிலேயே வந்து சொல்லியிருக்கார். அவர் பல முறையும் சொல்லியிருக்கிறேன் நான் வந்து எனக்கு வந்து பெரிய அமேசான் நதியை விடவோ கங்கை நதியை விடவோ வந்து எனக்கு பிடிச்சது எங்கள் ஊரில் கூட ஓடக்கூடிய நிலா நதி. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து மற்ற மனிதர்களை விட எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கூடலூரில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் தான். அதை தான் வந்து சித்தரித்தார். அது இன்னைக்கு கூடலூர் வந்து ஒரு இலக்கிய தலம். எம்டியுடைய கதைகள் தான் அந்த தளத்தினுடைய தல புராணங்கள். இலக்கியவாதி, பத்திரிகைக்காரர், திரைப்படக்காரர் அப்படின்னு எம்டிக்கு பல முகங்கள் இருக்குது. ஆனால் இலக்கியவாதி அப்படிங்கிறது தான் முதன்மையான அடையாளம். அவரே வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறார், நான் முதலும் முடிவுமா இலக்கியவாதி தான், மற்றதெல்லாம் அதை ஒட்டினது தான் அப்படின்னு. இந்த பத்திரிகைக்காரர், சினிமாக்காரர்ன்றதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு இலக்கிய பிரபலத்தை சேர்த்துச்சு. அதே மாதிரி இலக்கியவாதியாக இருக்கிறது வந்து மற்றதுக்கும் வந்து ஒரு சிறப்பை சேர்த்தது. அப்படியான வந்து ஒரு ஆளுமை வந்து மலையாளத்தில் அரியது. அந்த அருமை தான் வந்து அவரை வந்து கேரள நவீன இலக்கிய கலாச்சார உலகத்தில் நிகரற்ற ஒருவராக இன்னைக்கு வந்து கருத தூண்டுகிறது.
ரெண்டு முக்கியமான சந்தர்ப்பங்களில் அவர் பேசின பேச்சிலிருந்து மேற்கோள்களை சொல்லி இந்த பேச்சை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். முதலாவது, கோழிக்கோட்டில் ஓடக்கூடிய சாலியார் நதி, அது மாசுபடுவதை எடுத்து வந்து ஒரு பெரிய எழுத்தாளர்கள், பண்பாட்டு செயலாளர்கள் எல்லாருமே வந்து நடத்தின ஒரு மக்கள் பேரணியை வந்து எம்டி தான் தொடங்கி வச்சார். அந்த உரையில் வந்து அவர் சொல்கிறார், அது ஒரு கதையை மேற்கோள் காட்டி தான் அவர் சொல்கிறார். தாஸ்தாவ்ஸ்கியின் ஒரு கதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுக்கு வருகிறது. கதையின் பெயர் முதலை. யாரும் பார்க்கிறாத ஒரு நாட்டுப்புறத்துக்கு ஒரு முதலையை கண்காட்சியாக கொண்டு வருகிறார்கள். பெரிய முதலை. முதலையை பார்க்க வந்த ஒரு ஆள் தவறுதலாக முதலையின் வாயிற்குள் விழுந்து விடுகிறான். அவனை காப்பாற்ற சிலர் முயல்கிறார்கள். வாதங்களும் பிரதிவாதங்களும் நடக்கின்றன. கடைசியில் முதலையின் வாயில் அந்த ஆள் விழுந்ததுதான் தவறு என்று சொல்லப்படுகிறது. இப்போது எல்லாருடைய பிரச்சனையும் முதலையை காப்பாற்றுவதுதான் முக்கியம் என்றாகிறது. முதலை காப்பாற்றப்பட்டும் விடுகிறது. இந்த கதையில் வரும் முதலையின் வாயில் சிக்கிய மனித நிலைதான் சாலியார் மக்களின் நிலையும். முதலையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கில்லை. நாம் காப்பாற்ற வேண்டியது மனிதர்களைத்தான். பூமியில் மனிதர்கள் வாழ்வதற்கான இந்த அறப்போராட்டத்தில் என்னுடைய சொற்களாலும் செயலாலும் பலவீனமான இந்த உடலாலும் செய்யக்கூடிய எல்லா உதவிகளையும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். இது அவருடைய உரையின் ஒரு பகுதி. ரெண்டாவது மேற்கோள், ஞானபீட பரிசு பெற்ற போது அவர் பேசினது. மானுட இயல்பின் கால மாற்றங்கள் எப்போதும் என்னை ஈர்த்து வந்திருக்கின்றன. மனித நிலைமையின் சிக்கல்களை என்னை ஈர்க்கின்றன. மிக கொடியவன் என்று சொல்லப்பட்ட ஒருவன் ஒரு முறையாவது தன்னுடைய மென்மையான மனதை திறந்து காட்டுகிறான். நன்மைகளின் நிறைகுடம் என்று புகழப்பட்டவன் எதிர்பாராத தருணத்தில் தன்னுடைய கொடிய கோரை பற்களை காட்டுகிறான். மனிதன் என்ற நித்திய விந்தையை பற்றி நாம் சிந்தித்து நிம்மதி இழக்கிறோம். இந்த ரெண்டு மேற்கோள்லையும் என்ன குரல் ஒலிக்குதோ, அந்த குரலில் எந்த மானிட தவிப்பு ஒலிக்கிறதோ அந்த தவிப்பு தான் எம்டிங்கிற எம். டி. வாசுதேவன் நாயர் என்ற எழுத்தாளன் காலத்தினூடே நமக்கு பகிர்ந்து கொடுக்கிற செய்தி. நன்றி, வணக்கம்.